Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல abi, ஆகாஷ், anu இவங்க 3 பேருமே ஏதோ பயங்கரமா கெட்டப் போட்டுக்கிற மாதிரி கெட்டப்ப போட்டுக்கிட்டு மித்ரனு அதுக்கப்புறம் விவேக் இவங்களெல்லாம் ட்ராக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா விவேக்கோட ஆபீஸுக்கு தான் போறாங்க. விவேக்கோட ஆபீஸுக்கே போயிட்டு விவேக்குக்கிட்டயே வந்து எங்களுக்கு இங்க இருந்து இவ்வளோ ட்ரக்ஸ் கடத்தணும் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டைலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க பேசுறத பார்த்தா நமக்கே சந்தேகம் வர்ற மாதிரி தான் இருக்கு. வில்ல விவேக்குக்கு சந்தேகம் வராம இருக்குமா? அவரு ஈஸியாவே கண்டுபிடிச்சிடுறாப்புல. அவரும் ஈக்குவலா பேசிட்டு, என்ன நீங்க பண்றது தான் ரெக்கார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நீங்க என்ன பண்ணாலும் என்னை மாட்டி விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேஷம்லாம் எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு அங்க கண்டுபிடிச்சிடுறாப்புல விவேக்கு. ஸோ இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே செய்ய முடியல, அங்கிருந்து வந்துடுறாங்க. நேரா abi வந்து நம்ம raghav தான் பார்த்து நடந்தது எல்லாமே சொல்றாப்ல. நான் இப்ப என்ன செய்யறது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம abi. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம raghav என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கு கோர்ட்ல நான் எல்லா உண்மையும் சொல்லி பார்க்குறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதுதான் அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல இல்ல உங்களை நான் கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ண வச்சிருவேன், உங்களை கோர்ட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து போராட்டத்துல குதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நேரா வந்து இன்ஸ்பெக்டர்கிட்டையும் போய் பேசி பார்த்தாங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஆர்டரை எடுக்க வச்சதே நான் தான், என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளார போட்டுட்டு அவரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் வந்துகிட்டு எதா இருந்தாலும் கோர்ட்ல சொல்லிக்குமா, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புமா அப்படின்னு வெளியே அனுப்பிச்சு விட்டுறாரு. நேரா கடைக்கு போய் ஒரு சாட்டை வாங்கி அதுல அதே டைலாக் எழுதி இங்க உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மீடியாலாம் அதை வீடியோ எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.